புத்தகப் பிரியர்களுக்கு வணக்கம். கள்ளிக்காட்டு இதிகாசம் பக்கம் இருபத்தி நான்கு. ஆறாண்டுகளுக்கு பிறகு இப்போது பூவணிந்தாள். மிளகாய்ப்பழ நிறத்தில் பளீரென்று ஒரு பட்டு கட்டியிருந்தாள். ஆண்டிப்பட்டி நாடார் கடைக்கு கட்டுச்சோறு கட்டி போய் ஆற அமர அலசி எடுத்தது. அந்த ரோஜாப்பூ மாலையின் தொழில்நுட்பமே அலாதி. தோள் பகுதிக்கு ஒரு மூங்கில் பட்டை வைத்து நெஞ்சில் மாலை உருளாதவாறு பட்டி வைத்து விரைக்க வைத்து அடிப்புறத்தில் சம்மங்கி குஞ்சம் செய்து மாலையின் குறுக்கும் நெடுக்கும் சரிகை சுற்றி ஒரு தலைமுறைக்கு உதிராதவாறு தயாரிக்கப்படும் திருமண மாலை. ஆனால் அந்த ரோஜா பூக்களின் மேல் தெளிக்கப்படும் உள்ளூர் பன்னீர் ரோஜாவின் வாசனையை துரத்திவிட்டு தனது அராஜக ஆட்சியை நடத்தி கொண்டே இருக்கும். தாலி கட்டும்போது செல்லத்தாயி கழுத்தை கவனித்தான் ஒச்சுக்காலை. முதல் தவணையான அஞ்சு பவுன் அஞ்சாதே என்று அவனுக்கு அபயஞ்சொன்னது. கொட்டுச்சத்தம் ஊர் பிளக்க, குலவை சத்தம் வான் கலக்க, பாறைகள் கசிவது போல் பேயத்தேவரும் அழகம்மாவும் கண் கசக்க தாலி கட்டி மாலை மாற்றி ஊர் பெருசுகளின் காலில் விழ அவர்கள் மணமக்களுக்கு நெற்றியில் திருநீறு இழுகிவிட முடிந்தது சடங்கு. பள்ளியறையில் ஒதுங்கியது ஜோடி, பந்தியில் பதுங்கியது ஜனம். நடப்பது என்ன? நன்மையா தீமையா? என்னை ஓர் உசுராய் இந்த ஊரில் யாரும் கருதவே இல்லையா? முட்டியது மொக்கராசுக்கு துக்கம் சுரந்த கண்ணீர். மறுநாள். ஏம்பா ஒச்சு, என்னதான் இருந்தாலும் செல்லத்தாய்க்கு அவன் தலைமகன் இல்லையா? கூட கூட்டிக்கிட்டு போறது? ஆசாரி பேயத்தேவருக்கு வேண்டியவர் ஆரம்பித்தார். காதில் செருகியிருந்த பீடியை எடுத்து நுனிப்பல்லில் கடித்தபடி, அப்படி இல்லையே, பொண்ணை மட்டும் கூப்பிட்டுக்கிறதா தான் பேச்சு. சின்ன மண்ணு என்ன பண்ண போறான்? அடுத்த அடி எடுத்து வைத்தார் ஆசாரி. நாளைக்கு செல்லத்தாயி வகுத்தில் ஒரு நண்டான் சுண்டான் பொறக்குதுன்னு வச்சுக்கோங்க. எனக்கு இருக்கிற மூணு குழிய எத்தனை பேருக்கு பங்கு போடுவீங்க? செல்லத்தாயி மட்டும் வந்தா வரட்டும், இல்லை ஒத்த ஆளா ஊருக்கு போறேன், உறுதிபடச் சொன்னான் ஒச்சுக்காலை. நாயக்கர் வீட்டில் இரவல் வாங்கிய கூட்டு வண்டியில் பலகாரம், அதிரசம், பண்டபாத்திரம் ஏற்றி பந்திக்கு வாங்கிய அரிசியில் மிச்சம் கட்டி ஆத்தா அப்பன் காலில் விழுந்து அழுது கொண்டே செல்லத்தாயி வண்டி ஏறிய போது உள்ளே முழங்காலில் கை கட்டி மூட்டைகளுக்கு மத்தியில் உட்கார்ந்திருந்தான் மொக்கராசு.